ஒரு காரியத்துக்கு செய்கிறோன்ட்டு போய்.
அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ சொந்தங்கள்லாம் சாப்பிட்டாச்சா? இன்றைக்கி வந்து உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? பேச முடியல, ரொம்ப டயர்டாக இருக்குது. அடுப்புக்கிட்ட உக்காந்தது என்ன மயக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, முறுக்கு சுட்டுட்டு இருக்கோம் நண்பர்களே. இது எதுக்குன்னா, எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு அவங்க மாமனார் இறந்து போயிட்டாங்க. அப்புறம் 16 நாள் காரியத்துக்கு வந்து நம்ம வந்து சீர் செஞ்சுட்டு போகணும்ல, அதனால்
இப்போ அங்கே வந்து
எங்க?
பலார குடம் கட்டுவாங்க.
கிழக்க கிடக்குன்னா
முறுக்கு, அதிரசம், மிட்டாய் உருண்டை, ஏதாவது 3 அப்படின்னு கணக்கு வச்சு, பார்த்து பத்திரமா போயிட்டு வாடே.
ஆ, போயிட்டு வரேன்.
சைக்கிளு
அது பூரா ஸ்டேரியல் பூரா வெறும்
பலார குடம் கட்டுவாங்க.
ஆ,
அது ராத்திரி நிறுத்தாதம்மா, நிறுத்து. இல்லை சைக்கிளை தான் அந்த பரமா நான் தள்ளிட்டு.
அந்த காலத்துலலாம் பலார குடம்லாம் வீட்டில் செஞ்சு ஒரு பித்தளை கோவலை நிறையா அடுக்கி மேலே நியூஸ் பேப்பர் போட்டு
எப்படிக்கா நான் எடுத்துட்டு போவேன்?
திருப்பு திருப்பு திருப்பிட்டே வா.
கட்டி தூக்கிட்டு போவாங்க. இப்போல்லாம் முடியல. இப்போவும் அப்படி தான். நாங்கள் முன்ன ஒரு 2 காரியத்துக்கு நாங்கள் அப்படி தான் செஞ்சோம். இப்போ என்னால் முடியல, கொஞ்சம் உடம்பு சரியில்லை.
இந்த இதில் போய் இப்படி போய் அந்த வாசல் அவங்க வாசலோட போயிடலாம்.
வேலை வேற, வேலைக்கு போகிற டியூட்டிக்கு போகிறதுனால அது வேற டைமே கிடைக்கல.
போ.
எப்படி?
சில பேர் பிறந்த பொண்ணுலாம் இருந்தால் பாக்கெட் போட்டு கொடுப்பாங்க.
அப்படி போய் அவர் இருக்காரு.
நம்ம வந்து அவன் பாக்கெட் போடல, பலாரமாக ஒரு குடமாக கட்டி எடுத்துகிட்டு போகலான்னு கேட்டோம்.
போ போ, அப்படியே போயிடு.
அப்புறம் நம்மளால் செய்ய முடியல. அதனால் வந்து கடையில் வாங்கியாச்சு. ஜாங்கிரி, லட்டு எல்லாமே கடையில் வாங்கியாச்சு. முறுக்கு மட்டும் வீட்டில் செய்கிறோம். முறுக்கும் வந்து கடையில் வாங்கலான்னு விசாரித்தோம். ஒரு கிலோ வந்து 240 ரூபாயா முறுக்கு. அதனால் ஒரு 10 கிலோ வாங்கணுன்னா அதே 2500 ரூபா வந்துடும் அப்படின்ட்டு அதுக்கு பேசாமல் ஜாமானை கடையில் வாங்கிட்டு வந்து செஞ்சுக்கலான்னு முறுக்கு மாவு கடையில் விற்கிற முறுக்கு மாவு வாங்கிட்டு வந்து
வரான் பாரு.
முறுக்கு சுட்டுட்ருக்கோம் நண்பர்களே.
தூக்கிட்டு போ. ம்.
எது கையும் மண்ணு இலையால கையை வச்சுக்கோ வழியில.
6 கிலோ மாவு தான் வாங்கியிருக்கோம், போதும்.
அப்புறம் இதுல வச்சுக்கிட்டு கையை கழுவு.
கிலோ வந்து 55 ரூபா ஒரு கிலோ முறுக்கு மாவு. அதனால் கடையில் வாங்கி செய்யலான்னு கடையில் வாங்கி செய்கிறோம். நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி டேஸ்ட்டாக தான் இருக்குது. என்ன ஒன்றுனா பொற பொறன்னு இருக்குது,
கையை கழுவு. கையை கழுவிட்டு வச்சுக்க. ஒரு
தூத்துதான்
எண்ணெய் இழுக்குது, பொற
மண்ணை
என் கையில ஒரு சொட்டு போட்டுது.
பொறன்னு இருக்குது.
நான் நீ தெளிச்சதா என்னமோன்னு பார்த்தேன்.
மழையா?
ம், தூத்தல்.
ஐயோ, இதுக்கு தான் சொன்னேன் நான் வீட்டுக்குள்ளேயே வச்சு போடலான்னு.
இல்லை.
ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்தால் காங்கெல்லாம் இருக்கும். இங்கே கொஞ்சம் காத்தோட்டமாக ஃப்ரீயாக இருக்குது.
நம்மளுக்கு ஃபேனும் கரண்டும் இல்லை.
இன்னைக்குன்னு பார்த்து நம்ம நேரம் கரண்ட் இல்லை.
பிரபா, நீ ஏஞ்சி போய் அந்த மாவு உருட்டுற செட்டை எடுத்துட்டு கல் உப்பு இந்த சலாப்பில் இருக்கும் எடுத்துட்டு தண்ணி குடம் இது பழைய தண்ணி இந்த சில்வர் குடத்துல இருக்குது, அது எடுத்துட்டு
சுட்டு சுட்டு இதில் அடுக்கி வச்சுருக்கோம்.
ஒரு
எல்லாத்தையும் எடுத்து அவுத்த மனையில் வச்சுக்கிட்டு அப்புறம் வா.
ஜாங்கிரியும் லட்டும் வந்து அட்டை பெட்டிலே அப்படியே வாங்கிக்கலாம். இதுதான் வந்து ஒரு சில்வர் ட்ரம்மு, இது மாதிரி இதில் ஏதாவது அடுக்கி எடுத்துகிட்டு போகணும். முறுக்கெலாம் பொற பொறன்னு டேஸ்ட்டாக இருக்குது நண்பர்களே. நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி ருசியாக தான் இருக்குது. ஆனால் நிறைய பொற பொறப்பாக இருக்குது, எண்ணெய் இழுக்குது.
இந்த என்ன போட்டிருந்து இது மாத்திரம்?
லே எல்லாம் இருக்கிற இருக்கிற வேண்டிய இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. டியூஷன் தானே போற?
போட்டு போ.
என்ன போட்டிருந்தான்?
அந்த கருப்பு முக்கா சாக்ஸு.
கருப்பு ஒன்று முக்கால் சாக்ஸு.
அதான் 2 நாளா போட்டிருக்கேன். இது எதுல கச்ச? இந்த டம்ளர் எதுல?
இந்த இதில் தான் கரைச்சோம். ஒரு 2 கிண்ணம் கரைச்சோம்.
அம்மா நைஸ் உப்பு இருக்குமா?
கல்லுப்பு திட்டம் தெரியும் சில பேருக்குலாம்.
இந்த மேமுடி மண்ணுல இருந்து எடுத்த வந்த அதை அடியை தொடச்சுட்டு வை வைக்கிறதுல அது கிடந்தது வீசினாங்க. ஓடு இங்கே ஓடியா எதுக்கு ஓடுனாங்க? வா, உன் மடியில் முந்து கீழே குண்டாட வெறும் மண்ணை ஆக்குற தின்னு. ஆமாம், கொண்டாந்து கொண்டாந்து கீழே போட்டு குடிக்காம வேற மண்ணை அல்லாதர போடுறேன். எப்போ சொன்ன கிழக்க தான் ராத்திரி கண்டா அந்த பையன் தண்ணி மொல்ல போனாலும் பாத்தியா?
அவன் சந்தில பந்தில கிடக்க அந்த சின்ன துண்டு ஒன்று அவத்த கடக்க எடுத்துட்டு போய மூக்கு தொடக்க தொடச்சி தொடச்சிட்டு நில்லு அப்படியே.
வடக்கால கண்ட கொள்ள பக்கமாக தான் ராத்திரியிலே காலையிலே கண்டான். அப்புறம் இப்போ காலையில இருந்து போடாதே வந்தா எங்கே போட்டீங்க? இந்தாப்பா எங்கே போற? என்ன அத்தையா இங்கே வந்துடு. எங்கே வருது? எங்கடா வருது?
என்ன
அட்டையான்.
அட்டை அட்டையை தெரியுமா உனக்கு? காட்டி விட்டீங்களா?
ரெண்டு ஊற்றி
ஆர்த்தி இருக்குல்ல அக்கா.
அவன் தான் காட்டினான். காட்டி விட்டான். அந்த வளையது இது உடஞ்சி கிடந்தது. அதை பார்த்துட்டு டட்டுன்னு 10 அடி தூரத்துல நின்று காட்டிட்டு பயந்துட்டு தான் இருக்கான் இது வரைக்கும்.
எங்க இருக்கு?
பெருசானா பயப்படுவான், பயப்படுவான், பயத்துல நடுங்குவான். இருக்கு கோழி ஓட்டு இருக்கா
குடிச்சிட்டியா?
அக்கா. அக்கா போக்கா போக்கா போக்கா
எறும்பு வருதுவா?
போ
எறும்பு வரல வந்து
என்ன மங்கா இருக்கு அந்த
இதுதான் கத்தியாவது பேசி அடிக்கணும்.
தட்டி விடுங்க கத்தியெல்லாம்.
நம்ம அடிச்சுட்டாலே வலி.
என்னடா
அக்கா போக்கா.
அப்பா மயக்கமே வருது.
சோறு வருவா பருவா
நான் போய் கீரை எடுத்துருவேன். கீரையில சாப்பிடுவான்.
போய் எடுத்துருவாப்புல.
அவள்கிட்ட ஒரு வாரம் அவள்கிட்ட ஒரு வாரம் சோத்தை போட்டுருக்கா குடிக்கிட்டு அள்ளி அள்ளி போட்டுருக்கா தண்ணி அள்ளி.
சோறு இல்லைன்னா கூட அள்ளிட்டு சோறு இருக்கா?
தெரியல, நான் போய் பார்க்க.
சோறுலாம் இருக்குமா? தண்ணி
இல்லைன்னா கூட அள்ளிட்டு.
சோறுலாம் ஒரு படி போட்டு தான் வடிச்சேன் காலைல நான்.
சோறுலாம் இருக்குது. இந்த காலை பாருமா வேற இல்லை.
சீக்கிரம் வரியா? மாவு பயிர் வரைக்கும் 2 வீடு புழியணும்.
நான் போய் எடுத்துட்டு வந்தேன்.
உங்கள் உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கெலாம் எப்படி முறுக்கு சுடுவீங்க? கடையில் வாங்குவீங்களா? இது மாதிரி வீட்டில் செய்வீங்களா என்னன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. இப்போல்லாம் யார் வீட்டில் செய்கிறா? முடியல, கை கால்லாம் வலிக்குது. என் தங்கச்சி தான் புழிஞ்சு விட்றா, என்னால் புழிய முடியல. நான் தான் அடுப்புட்ட நெருப்பு விட்டு உக்காந்துக்கிட்டேன்.
அடுப்பு நெருப்பு ஒன்று தான்.
பெரட்டுறது, உருட்டுறது, எடுக்கிறது இதான் நம்ம வேலை. ஐயையோ, கை கால்லாம் வலிக்குது.
கால் நீட்டி போட்டுக்க.
அதான் நீட்டி போட்டுட்டேன், முடியல. பாதி பாதி பேஞ்சிட்டு பாதி பாதி வச்சிருக்கேடி. என்ன இன்னும் 4 லிட்டர் எண்ணெய் வாங்கணுமா? அந்த தட்டில் வச்சு. சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேச முடியல எனக்கு. ஓகே பாய். எல்லாரும் வாங்க, நம்ம வீட்டு முறுக்கு காட்ட அந்த கிண்ணத்தை.
இதில் உப்பு கரைச்சிட்டேன், இதுலலாம் வேண்டியது.
எடா, சொம்புல தண்ணி இந்த அடுப்புல
இல்லை இல்லை, ஒன்றுக்கு இருந்தா கழுவிக்க.
நிறுத்து.